வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனிபுரம் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாபுரம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி யந்திரத்தை வரிசைப்படி பாடல் எழுநூற்றி தொண்ணூத்தெட்டு மருக்குலாவி என துவங்கும் திருவிடைக்கழி தலத்தை திருப்பூருக்கான இசைவடித்தை பழனியானந்தன் திருவிடும் திருவிடைக்கிழமை பெருமாள் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. தனத்த தானன தனதன தனதான மருக்குலாவிய மலரணை கொதியாதே வளர்த்த தாய் தமர் வசையது மொழியாதே கருக்குலாவிய அயலவர் பழியாதே கடப்ப மாலையை இனிவர விடவேணும் தருக்குலாவிய கொடி இடை மணவாளா சமர்த்தனே மணி மரகத மயில் வீரா திருக்குறா அடி நிழல் தனில் உறைவோனே திருக்கை வேல்வடி வழகிய பெருமாளே கருக்குலாவிய அயலவர் பழியாதே கடப்ப மாலையை இனிவர விடவேணும் திருக்குறா அடி நிழல் தனில் உறைவோனே திருக்கை வேல் வடிவழகிய பெருமாளே கடப்ப மாலையை இனிவர விடவேணும். முருகா, கருக்குலாவிய அயலவர் படியாதே கடப்ப மாலை இனிவர விடவேணும் ஐயா. தருக்குலாவிய கொடியிடை மணவாளன் சமர்த்தன் மணிமரகத மயில்வீரன் திருக்குறாடி நிழல்தன் உறைவோன் திருக்கைவேல் வடிவழகிய பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருவடிகளே சரம் சம்சரம். முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.